தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மூன்று மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக இது வரைக்கும் கொடுத்தபடியாக அப்படின்ற மாதிரி தான் போய்கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வானிலை அமைப்பு எப்படி என்பது பார்ப்பதற்கு முன்பு இன்றைக்கான தலைப்புச் செய்தி என்பது, அதாவது வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே இன்றைக்கு ஓரிரு இடங்கள்லையும் இது இந்த மழைப்பொழிவு பெரும் பரப்பளவில்லாத இருந்தாலும் த அதாவது வட மாவட்டங்கள் வட கடலோரங்களுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது அமையும் என நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த ஒன்று. அதுபோல் ஒரு நாள் ஒதுக்கினாலும் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நேற்றைக்கு மழைப்பொழிவு பெரிதாக ஒன்றும் தமிழகத்தில் ஏற்படலை. அதாவது வேர் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டுமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இன்னும் நீலகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ள நிலையில் கோவை மாவட்டத்தின் சின்ன கலர் பகுதிகளில் ஒரு இருபத் இருபது மில்லிமீட்டர் அளவிற்கு மேலாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இதுபோல் கோவை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு, இப்படி ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரியின் மாவட்டத்தில் லேசான ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் மழைப்பொழிவு பெரிதாக தமிழகத்தில் ஏற்படலை. இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்பது பார்க்கும் பொழுது ஒடிசாவை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி, இதன் காரணமாக தென்மேற்கு காற்றின் வேகம் என்பது பார்த்திங்கன்னா அதாவது வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வடக்கு மாநிலங்களுக்குமே மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மேற்கு மற்றும் கிழக்கு காற்றின் சந்திப்புகள் காரணமாக நமக்கு வெப்பச்சலன மழையானது அதற்கு சாதக சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்க்கும் பொழுது தெற்கு ஆந்திர பகுதிகளை ஒட்டிய மாநிலங் அதாவது ஒட்டிய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஒரு வலுவான மழைப்பொழிவாக ஆங்காங்கே அப்படின்னு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும், மத்திய தமிழகத்தின் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் தென் கடலோர பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் ஒரு லேசான மிக லேசான மழைன்னே சொல்லலாம். ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு பெரிதளவு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது இந்த மழை என்பது பரப்பளவில் பெரிதளவாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தெரியல. ஒரு இரு இடங்களில் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். பரப்பளவில் அதிகப்படியான ஒரு பரப்பளவு இப்போ இருக்கக்கூடிய ஒரு மழையை காட்டிலும் பரப்பளவில் அதிக குடிக்க அதிகமாக கொடுக்கக்கூடியதுன்னு பார்க்கணும்னா அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக மாறும் சூழ்நிலை. பன்னிரெண்டு தேதிக்கு பிறகாக மழைப்பொழிவு தமிழகத்தில் கண்டிப்பாக பரவலான மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறும் சூழ்நிலை இருக்குது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தற்பொழுது ஓய்ந்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, லேசான ஒரு மழையாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மழை வலுவான மழையாக அப்படின்ற மாதிரி நமக்கு பதினைந்து தேதிகளில் பதிமூன்று பதினான்கு தேதிகளிலே அது வந்து அவ்வப்பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது வரைக்கும் வெப்பச்சலன மழையோடு இணைந்த இடிமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் என்பது சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை என்பது பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளுக்கு அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தெரிகிறது. வடக்கு கேரளா மற்றும் மத்திய கேரளாவுக்கு கனமழை வாய்ப்பாக மிக கனமழை வரைக்கும் எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
அந்த டைமில் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வெப்பச்சலன மழையோடு இணைந்த மழையாக தமிழகத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவ்வப்பொழுது ஓரிரு நாட்கள் இடைவெளியும் கொடுக்கும், வெப்பமும் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும், மத்திய தமிழகத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. தென் கடலோரங்கள் ஓரிரு இடங்களில், அதாவது டெல்டாவிற்கு தெற்கு புறத்தின் ஒரு ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் உட்புற பகுதிகள்னு சொல்லலாம், பெரிதளவுக்கு மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழையானது பரப்பளவில் அதிகரித்து காணக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கும் பொழுது வரக்கூடிய பன்னிரெண்டு பத்து பதினொன்று அதான் பன்னிரெண்டு தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.